அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் தொடர்ந்து இந்த அதிகாலை சிந்தனை வழியாக வள்ளல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாற்றை தொடர்ந்து கேட்டு வருகிறோம். கடந்த தொடர்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெண்மக்களின் மூன்று பேர்களுடைய வரலாற்றை நாம் சுருக்கமாக பார்த்துவிட்டோம். இப்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாசத்திற்கும் நேசத்திற்கும் உரித்தான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பரம்பரை இந்த உலகத்திலே நிலைத்திருப்பதற்கும் காரணமான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் வாயாலேயே தன் ஈரல் கொலை துண்டு என்று சொன்ன அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய வரலாற்றை நாம் சுருக்கமாக பார்க்க இருக்கிறோம். மரியாதைக்குரியவர்களே, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக அனுப்பப்படுவதற்கு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால், அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முப்பத்தி ஐந்தாவது வயதிலே அன்னை ஹதீஜா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கடைசியாக பிறந்த குழந்தை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். அப்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முப்பத்தி ஐந்து வயதாக இருந்தது. மரியாதைக்குரிய அந்த நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முப்பத்தைந்து வயதாக இருந்தபோது காபத்துல்லாவை இடித்து கட்டுகிற பணியை குறைஷிகள் மேற்கொண்டார்கள். காபத்துல்லாவை இடித்து கட்டுகிற பணியை குறைஷிகள் மேற்கொண்டார்கள். நாம் ஃபாத்திமா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய வரலாற்றுக்கு செல்வதற்கு முன்னால் நாம் தொடர்ந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்றை நான் பார்த்து வருகிறோம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு திருமணம் நடந்த பிறகு அவர்களுடைய குழந்தைகள் பற்றி நாம் பேசினோம். இப்போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முப்பத்தி ஐந்தாவது வயது. அந்த நேரத்தில் தான் குறைஷிகள் காபாவை இடித்து கட்டுவதற்குண்டான ஆயத்தத்திலே ஈடுபட்டிருக்கிறார்கள். அந்த சூழ்நிலையில் தான் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பிறக்கிறார்கள். இந்த காபாவை இடித்து கட்டுகிற இந்த பணியிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பணி என்பது ஒரு மகத்தான பணி. இது வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பதிக்கப்பட்டிருக்கிற ஒரு முக்கியமான நிகழ்வு, பெருமானாருடைய வாழ்க்கையில் நடந்த முக்கியமான ஒரு நிகழ்வு. அதனால் அதை நாம் பேசிவிட்டு நாம் ஃபாத்திமா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய வரலாற்றுக்கு நாம் செல்வோம். மரியாதைக்குரியவர்களே, காபத்துல்லாவை அல்லாஹ் மலக்குகளின் மூலமாக கட்டினான். அதற்கு பிறகு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்டினார்கள். நூஹ் நபி காலத்திலே ஏற்பட்ட வெள்ளப்பிரளயத்திலே காபத்துல்லா அழிந்து போனது, அதனுடைய அஸ்திவாரம் மாத்திரம் இருந்தது. இந்த பணியை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய மகனார் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் மேற்கொண்டார்கள். அந்த அஸ்திவாரத்தை தான் கட்டினார்கள். அந்த அஸ்திவாரம் அப்படியே தான் இருந்தது. வைது எர்ஃபா இப்ராஹிமுல் கவாயித மினல் பைத்தி வை இஸ்மாயில், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்வான், அவங்க அந்த அஸ்திவாரத்திலிருந்து தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் கட்ட ஆரம்பித்தார்கள் என்று அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்வான். ஆக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அந்த காபாவை கட்டுகிற பணியை மேற்கொண்டார்கள். அதை செவ்வனே செய்து முடித்தார்கள். அதற்கு பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்திற்கு பின்னால் அப்படியே சும்மஸ்தக்ரத் பாதுல் கபாயிலில் அரபியத்தி ஃபி மக்கா மினல் அமாலிக் வ ஜுருஹும், அந்த காபத்துல்லாவை பராமரிக்கிற பணியை அந்த அமாலிகா என்று சொல்லப்படுகிற அரபு கூட்டம், அதே போல ஜுருஹும் என்று சொல்லப்படுகிற அரபு கூட்டம், அவர்கள்தான் முதன் முதலாக அந்த காபத்துல்லா இருக்கிற பகுதிக்கு ஜுருஹும் கூட்டத்தார்கள் தான் முதன் முதலாக குடி வந்தார்கள் என்று நாம் வரலாற்றில் ஏற்கனவே சொன்னோம். இவர்கள் அந்த காபத்துல்லாவை பராமரிக்கிற பணியை எடுத்துக்கொண்டார்கள். காபத்துல்லா அவ்வப்போது மக்காவிலே ஏற்படுகிற வெள்ளப்பிரளயங்களின் காரணமாக, மழை வெள்ளங்களின் காரணமாக சுவர்கள் சிதிலமடைவது, அந்த கட்டிடம் சிதிலமடைவது போன்ற நிகழ்வுகள் நடந்து கொண்டிருந்தது. அவ்வப்போது அதை சீர் செய்து கொண்டே இருந்தார்கள். இந்த அரபு கூட்டத்தினர்கள் அதை சீர் செய்து கொண்டே இருந்தார்கள். வம்மர்ரத்தி சுனூனு ஹத்தா காமத் குரைஷ் பி பினாஇல் கஅபா வதாலிக்க கபுலல் பாசதி பி ஹம்சி சினீன. இதற்கு பிறகு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக ஆவதற்கு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முப்பத்தைந்து வயதாக இருக்கிற போது காபத்துல்லாவை கட்ட வேண்டும் என்று குறைஷிகள் முடிவெடுக்கிறார்கள். அந்த நேரத்திலே அந்த காபத்துல்லாவை கட்டுவது கற்களால் கட்ட வேண்டும், மண் கலக்கக்கூடாது என்றெல்லாம் அன்றைய கால கட்டிட நடைமுறைப்படி நம்ம ஒரு ஸ்ட்ராங்கான நிறையில கல்லால கட்டணும் என்று அந்த குறைஷிகள் முடிவெடுக்கிறார்கள். ஏனென்றால் அடிக்கடி ஏற்படுகிற அந்த வெள்ளப்பிரளயங்களாலும் வேறு கட்டிடத்திற்கு ஏற்படுகிற அந்த பழமையடைபுற போது ஏற்படுகிற அதன் காரணமாகவும் காபத்துல்லா சிதிலமடைந்திருந்த காரணத்தினாலே அந்த காபத்துல்லாவை கட்ட வேண்டும் என்று குறைஷிகள் முடிவெடுக்கிறார்கள். அந்த நேரத்திலே அபு வஹபிபுனு அம்ர் என்பவர் இதற்காக பொறுப்பெடுக்கிறார். பொறுப்பெடுத்து சொல்லுகிறார், காபத்துல்லா அல்லாவின் வீடு, இதை கட்டுகிற போது இதிலே எந்த விதமான ஹராமான பழ பணங்கள் கலந்துவிடக்கூடாது. வியாபாரத்திலே ஏமாற்றம் செய்து, அதே போல பிறரின் சொத்துக்களை அபகரித்து, வட்டி போன்ற பொருட்கள் இவைகளெல்லாம் பள்ளிவாசலை கட்டுமான பணிகளுக்கு அதை பயன்படுத்தக்கூடாது என்று அப்போதே குறைஷிகள் நினைத்திருந்தார்கள். அந்த வார்த்தையை சொல்வார்கள், எந்த விதமான ஹராமான பணங்கள் கலக்காமல் ஹலாலான தூய்மையான வருமானத்தின் மூலமாகவே இந்த இறை இல்லம் கட்டப்பட வேண்டும் என்று அவர் சொல்லுகிறார். அதே போலவே காபத்துல்லாவை கட்டுவதற்கு நிதி திரட்டுகிற போது தூய்மையான பணத்தை வைத்து நிதி திரட்டி அவர்கள் காபத்துல்லாவை கட்டுவதற்குண்டான வேலையில் ஈடுபடுகிறார்கள். ஆனாலும் லாக்கின் குரைஷன் தஹைபத் மின் ஹதமில் காபா வஹஷியத யஹில்ல அலைஹிம் சுஹத்துல்லா. ஆனால் காபாவை இடிக்கணும், காபாவை இடிச்சிட்டு தான் புதுசாக கட்டணும். ஆனால் காபத்துல்லாவை இடிப்பதற்கு தயங்கினார்கள் குறைஷிகள். எப்படி இடிப்பது, இது அல்லாஹின் வீடாயிற்றே, இதை இடித்து விட்டு கட்டினால் ஏதாவது அல்லாஹினுடைய வேதனை இறங்கிவிடுமோ என்று குறைஷிகள் பயந்தார்கள். அந்த நேரத்திலே வலீது இப்னு முகைரா என்று சொல்லப்படுகிற மனிதர், ஆனா அபுதவுக்கும் ஃபி ஹதமிஹா, நான் காபத்துல்லாவை இடிக்கிற பணியில நான் முதல்ல நிற்கிறேன். ஏன்னா ஒரு நல்ல காரியம் ஆகணும் அப்படின்னா இதை செஞ்சுதான் ஆகணும். அதனால நான் இந்த காபத்துல்லாவை இடிக்கிற பணியை நான் ஆரம்பிக்கிறேன் என்று சொல்லி அவன் காபத்துல்லாவை இடிப்பதற்குண்டான ஆயுதத்தை எடுத்து காபத்துல்லாவின் இரண்டு தூண்களை அவன் ஃபஹதமமின் நாகியத்தின் ருக்குனைனி, ரெண்டு தூண்களை, காபத்துல்லாவினுடைய இரண்டு தூண்களை இடித்து விட்டான். அவ்வளவுதான் அன்னைக்கு வேலை செய்ய முடிஞ்சது. மக்கள் எல்லாம் அந்த இரவு எதிர்பார்த்தார்கள், இவனுக்கு ஏதாவது ஆகுதா அப்படின்னு சொல்லி மக்கள் இரவு கழியட்டும் என்று பார்த்தார்கள். காலையில் அந்த அந்த வலீது இப்னு முகைரா எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் நல்லா எந்திரிச்சு வந்தார். அப்போ உடனே குறைஷிகள் அந்த காபத்துல்லாவை இடிக்கிற பணியிலே அவர்கள் ஈடுபட்டார்கள். இது எந்த விதமான பாதிப்பும் அவருக்கு ஏற்படலை காபத்துல்லா இடிச்சதுனால, நம்மளும் இடிக்கலாம் என்று இடிக்கிற பணியிலே ஈடுபட்டு காபத்துல்லாவை அவர்கள் கட்டினார்கள். ஆனால் என்ன முடிஞ்சதுன்னா, அவங்களுக்கு ஹலாலான வருமானத்தின் மூலமாக கட்டுவது என்று முடிவெடுத்த காரணத்தினாலே காபத்துல்லாவை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்டிய அளவுக்கு பெருசாக கட்ட முடியல.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்டுற அளவு கட்டின அளவுக்கு அவர்களால் பெருசாக கட்ட முடியல. இப்போ காபத்துல்லாவை நம்ம பார்த்தோம்னு சொன்னா காபத்துல்லா இருக்கும், அதை சுற்றி ஒரு வட்ட வடிவ சுவர் ஒன்று வச்சிருப்பாங்க. அது வரைக்கும் தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அஸ்திவாரமிட்டு கட்டியிருந்தார்கள். அப்போ அந்த அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய அஸ்திவாரத்திற்காக வேண்டி ஒரு அடையாளம் காட்டுவதற்காக வேண்டி ஒரு சின்ன சுவற்றை ஒன்றை அவர்கள் கட்டிவிட்டார்கள். அதை ஹத்தீம் என்று நாம் சொல்லுவோம், ஹத்தீம் என்று சொல்லப்படும். அந்த ஹத்தீமுக்குள்ளாக தொழுதாலும் காபத்துல்லாவுக்குள் தொழுத நன்மை கிடைக்கும். அதனால அப்ப காபத்துல்லாவில் வந்து தவாஃப் செய்கிறவங்க அங்கே தொழுகிறதுக்காக வேண்டி நிறைய போட்டிகள் இருக்கும். அவ்வளோ சீக்கிரமாக அங்கே இடம் கிடைச்சிடாது தொழுகைக்கு. சீக்கிரமோங்க சீக்கிரமோங்கன்னு கொஞ்சம் கொஞ்சமாக வரிசையாக டோக்கன் கொடுத்து அனுப்புகிற மாதிரி தான் நிலைமை இருக்கும். காபத்துல்லாவுக்குள் தொழுகிற மாதிரியான நன்மை அந்த ஹத்தீமில் இருந்து தொழுதா கிடைக்கும். அதனால அந்த அவர்களுக்கு ஹலாலான வருமானத்தை வைத்து கட்டணும்னு முடிவு பண்ணதுனால காபத்துல்லாவை பெருசாக கட்ட முடியல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கட்டின அளவுக்கு. அதுக்கு ஒரு அடையாளத்தை இட்டு அவர்கள் கட்டிட்டாங்க. அதற்கு பின்னால் அந்த முக்கியமான ஒரு நிகழ்வு இருக்கிறது. காபத்துல்லாவை கட்டிட்டாங்க. அதற்கு பிறகு ஹஜர் அஸ்வத் கல்லை அந்த காபாவில பதிக்க வேண்டும். இதை யார் செய்யறதுன்னு அவங்களுக்குள்ளாக ஒரு மிகப்பெரிய ஒரு சண்டை. அரபுகள் பொதுவாகவே அன்றைய கால அரபுகள் சண்டைன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை போட்டுக்குவாங்க, வருஷக்கணக்கில் சண்டை போட்டுட்டே இருப்பாங்க. கத்தி அவன் கையில் எடுக்கலைன்னா, வாழை எடுக்கலைன்னா அவன் கை நம நமன்னு இருக்கும். அப்ப எதுக்கானாலும் சண்டை போடுற அந்த அரபிகள் இந்த குறை ஹஜருல் அஸ்வத் கல்லை பதிக்கிறதுல என் குடும்பம் தான் செய்யணும், என் குடும்பம் தான் செய்யணும்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுட்டாங்க. மிகப்பெரிய கலகம் உருவாகிற சூழல் இருந்தபோது அந்த அபு உமையத் இப்னு முகைரா என்று சொல்லப்படுபவர் ஒரு தீர்ப்பு சொன்னார். காபத்துல்லாவுக்கு முதல்ல யார் காலையில வராங்களோ அவங்க சொல்ற தீர்ப்பை நம்ம ஏத்துக்கலான்னு. அதே போல பார்த்தா முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபத்துல்லாவுக்கு வந்தார்கள். ஆஹா, அல்லமீன் அஸ்-சாதிக், நம்பிக்கையாளர் உண்மையாளர் என்று போற்றப்படுகிற முகம்மது வந்திருக்கிறார், இவர் சொல்ற தீர்ப்பை நம்ம ஏற்றுக்கொள்வோம் என்று சொல்லி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த விஷயம் சொல்லப்பட்ட போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்க எல்லா கூட்டத்தினுடைய தலைவர் ஒவ்வொருத்தரும் ஒருத்தரும் என்ன ஒரு துண்டு அதனுடைய எல்லா ஓரங்களையும் அவங்கவுங்க அந்த தலை கூட்டத்தினுடைய தலைவர்கள் பிடிச்சுக்குங்க, ஹஜருல் அஸ்வத் கல்லை தூக்கி வைக்கிறேன். இப்போ எல்லாருமே சுமந்த மாதிரி ஆயிடுச்சு. ஹஜருல் அஸ்வத் கல்லை நான் சவுத்துல பதிச்சிடுறேன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்போ மிகப்பெரிய ஒரு கலகம் உருவாகிற அந்த சூழலை நிறுத்தி தடுத்து நிறுத்திய பெருமை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சாரும். அப்போதே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்கள் தங் தலைமைத்துவத்துக்கு அங்கீகரிக்கப்பட்டவராக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். வரலாற்றில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்றில் நடந்த ஒரு முக்கியமான நிகழ்வு இது. பல்வேறு விதமான படிப்பினைகளை தரக்கூடிய ஒரு விஷயம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சண்டையை தடுத்து நிறுத்தி ஹஜருல் அஸ்வத் கல்லை அங்கே பதித்து விட்டார்கள். அது பெருமானாரினுடைய முப்பத்தைந்தாவது வயதிலே நடந்தது. அப்போதுதான் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் பிறக்கிறார்கள். அதற்கு பிறகு காபத்துல்லாவை இப்னு சுபைர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட ஆயிஷாட்ட சொன்னாங்க, ஆயிஷாவே, நான் வந்து மக்கள் ஏதாவது பேசிடுவாங்க, மக்களிடத்துல ஒரு குழப்பம் உண்டாயிரும் அப்படிங்கிறத பய பயக்கலன்னு சொன்னா நான் என்ன செய்வேன், காபத்துல்லாவை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்டுற அளவுக்கு நான் விசாலமாக அதை நான் பெருசாக கட்டியிருப்பேன், மக்கள் வந்து ஏதாவது பேசிடுவாங்க அப்படிங்கிறத நான் பயந்ததுனால விட்டுட்டேன்னு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அதை அடிப்படையாக வைத்து இப்னு சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, அவங்களுடைய ஆட்சி காலத்தில் காபாவை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்டின அளவுக்கு விசாலமாக கட்டிட்டாங்க. அந்த ஹத்தீம்ங்கிற சுவர் எடுத்துட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்டின அளவுக்கு பெருசாக கட்டிட்டாங்க இப்னு சுபைர் அவர்கள். அதற்கு பின்னால் ஹஜ்ஜாஜுடைய காலம், அப்துல் மலிக் இப்னு மர்வான் அவர்கள் கடிதம் எழுதுகிறார்கள், நீங்க வந்து குறைஷிகள் கட்டுற போது கட்டின மாதிரியே கட்டுங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த அஸ்திவாரத்தை விட்டுட்டு கட்டினாங்களா இல்லையா அந்த மாதிரி கட்டுங்கன்னு சொன்னாங்க. ஹஜ்ஜாஜ் என்ன செஞ்சான், காபாவை சின்னதா குறைஷிகள் எப்படி கட்டியிருந்தாங்களோ அந்த மாதிரி கட்டிட்டான். அதற்கு பிறகு அப்துல் மலிக் இப்னு மர்வான் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் அவங்களுக்கு வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ் கே கேள்விப்படுறாங்க, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே விருப்பப்பட்டிருக்கிறார்கள் காபாவை பெருசாக கட்டணும்னு அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்ணாரு, அதை நம்ம காபாவை கட்டலாம், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விருப்பப்பட்ட மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எப்படி பெருசாக கட்டியிருந்தாங்களோ அந்த மாதிரி கட்டலான்னு அவர் நினைக்கிறார். அப்போ வந்து இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னார்கள், ஆட்சியாளர்களுடைய விளையாட்டு தலமாக காபத்துல்லாவை ஆக்கிறார்கள், இது அல்லாஹ்வுடைய வீடு, ஒவ்வொருத்தரும் நினைச்சா மாத்தி மாத்தி கட்டுறதுங்கிறது வேண்டாம், எப்படி இப்ப இருக்குதோ அப்படியே விட்டுருங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்னுடைய அஸ்திவாரத்தை விட்டு விட்டு ஹத்தீமை கட்டி குறைஷிகள் கட்டினாருங்களா இல்லையா, அந்த மாதிரியே காபா இருக்கட்டும். ஒவ்வொரு ஆட்சியாளரும் வர்ற மாதிரி ஒவ்வொரு டிசைனாக நாங்கள் மாற்றி மாற்றி கட்டுறோம்னு சொல்றதுக்கு காபத்துல்லா வந்து உங்களுடைய விளையாட்டு பூமி அல்ல, ஆட்சியாளருடைய விளையாட்டு பூமி அல்ல, வேணாம்னு மாலிக் இமாம் ரஹமத்துல்லா அவர்கள் தடுத்தார்கள். அதற்கு பிறகு காபா இப்போ இப்படி அப்படியே தான் இருக்கு. குறைஷிகள் எப்படி கட்டினாங்களோ அப்படியே தான் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து வரலாற்றை பார்ப்போம். அல்லாஹு தாலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்றை கேட்பதின் மூலமாக அதிலிருந்து கிடைக்கிற படிப்பினைகளை பின்பற்றி நடக்கூடிய நல்ல தௌஃபீக்கை நாம் அனைவருக்கும் நல்குவானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.